ஜோதிடத்தை நாடி வந்த அன்பு நேயர்களுக்கு வணக்கமுங்க. எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையா கஷ்டப்படுற உங்க வாழ்க்கைய மாற்றப் போகுதுங்க. அப்படி என்ன இந்த வீடியோல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையா பார்க்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உங்ககிட்ட வந்து சேருமுங்க. எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம் பெருமான் முருகனை மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். வணக்கமுங்க. இப்ப மேசராசிக்காரங்களோட கிரகநிலை எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்களா? தைரிய வீரிய ஸ்தானத்துல குரு பகவான் வக்கர நிலையிலும், பஞ்சமஸ்தானத்துல கேது பகவானும், தொழில் ஸ்தானத்துல சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிர பகவானும், லாபஸ்தானத்துல சனி பகவானும் ராகுவும் இருக்கிறாங்கங்க. மேச ராசிக்காரங்க போர்க்குணம் கொண்டவங்க. உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்பவே கஷ்டமுங்க. நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க நீங்க. செவ்வாய ராசி அதிபதியா கொண்டவங்க. உங்களோட நட்சத்திரக்காரங்க யாருன்னு பாத்தீங்கன்னா அஸ்வினி, பரணி, கார்த்திகைங்க. மேசராசிக்காரங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மத்தவங்களுக்கு தெரியாம பாத்துக்குவீங்க. இதனால பாக்குறவங்க எல்லாருமே மேசராசியா, இவங்களுக்கு என்னப்பா சூப்பரா இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியுமுங்க. வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தான் நீங்க. எல்லா இடங்கள்லயும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா தப்பு, வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க நீங்க. உங்களை ஒருத்தர் ஒரு பஞ்சாயத்துக்கு கூட்டிட்டு போறார் அப்படின்னா நீங்க கூட்டிட்டு போற ஒரு பக்கம்லாம் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. எந்த தரப்புல நியாயம் இருக்குதோ அங்கதான் நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்க. உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பா எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்க செய்ய மாட்டீங்க. அதனாலதான் உங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டிருக்குதுங்க. கடந்த 2025ல மிக மோசமான ஒரு நரக வாழ்க்கையில வாழ்ந்தவங்க தாங்க நீங்க. இப்ப நடக்கக்கூடிய இந்த 2026 உங்களுக்கு எந்த மாதிரி இருக்க போகுது, எவ்வளவு பெரிய மாற்றத்தை எல்லாம் கொண்டு வர போகுது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோ பதிவுல நாம முழுசா பார்க்க போறோமுங்க. கடந்த காலகட்டங்கள்ல தங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா உங்களுக்கு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தாங்க. இந்த விரயசனி மூலமாகவும் பாதசனி மூலமாகவும் தற்போது நடந்துட்டு இருக்க இந்த ஏழரை சனி மூலமாகவும் நிறைய பிரச்சனைகளும் ஏமாற்றமும் சிக்கலும் மட்டுமே உங்க வாழ்க்கையில நீங்க அதிகப்படியா சந்திச்சிருப்பீங்க. நீங்க சொந்த பந்தத்தை இழந்தீங்க, சொத்துக்களை இழந்தீங்க.
உங்களுக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்திருப்பீங்க. கடைசியா நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிக்கிறதா இருக்கு, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருப்பீங்க. இதுக்கு மேல என்னால வாழவே முடியல சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிட்டு போயிரு, நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாவே போயிருச்சு. உங்க மனசுல கவலையும் துன்பமும் தான் அதிகமாகவே இருக்குதுங்க. நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்க நிறைய நபர்கள் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்கங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்க என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு உங்களோட வேலையில மட்டும் என்னைக்குமே குறிக்கோளா இருக்கிறவங்க தாங்க நீங்க. ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் வருது, என்னுடைய வாழ்க்கையில நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்ல, எனக்கு மட்டும் இந்த மாதிரி எல்லாமே நடக்குது அப்படின்னு தான் பெரும்பாலான நபர்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பிரச்சனைங்கிறது வருமுங்க, அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிருமுங்க. இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் நிறைய நபர்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நீங்க என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துட்டு தாங்க இருக்கும். ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல இருந்து உங்களுடைய வாழ்க்கை முறை அப்படிங்கிறது முழுவதுமாகவே மாறப்போகுதுங்க. இது நாள் வரைக்கும் நடந்த கஷ்டங்கள் துன்பங்களை எல்லாமே விட்டுடுங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் நடக்க போகுது அப்படிங்கிறத பத்தி தான் இப்ப நாம இந்த வீடியோ பதிவுல முழுசா பார்க்க போறோமுங்க. அதாவது பாத்தீங்கன்னா தற்போது உங்களுக்கு ஏழரை சனியானது நடந்துட்டு இருக்குதுங்க. என்ன சாமி ஏழரை சனி வந்தாவே எங்க வாழ்க்கையில ஒரு முன்னேற்றமே வரமாட்டேங்குது அப்படின்னு நினைச்சு ஃபீல் பண்ற உங்களுக்கு இந்த 2026 ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு ஆண்டா பார்க்கப்படுதுங்க. ஏன்னா இந்த 2026ல உங்களுக்கு வீரபத்ர ராஜயோகம் அதுக்கப்புறம் நடக்குதுங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சனியுடைய வக்ர பயிற்சி, குருவுடைய வக்ர நிவர்த்தி, சுக்கிர பயிற்சி, சூரிய பயிற்சி, ராகு கேது பயிற்சி, கிட்டத்தட்ட ஒரு 5 பயிற்சி பலன்களாவது இந்த 2026 முழுவதுமே உங்களுக்கு கிடைக்க போறதுனால இந்த டைம்ல இந்த ஏழரை சனியோட தாக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு குறைய போகுதுங்க. இதன் மூலமா மேசராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்கள்ல நடக்க போகுதுங்க. இந்த 5 கிரகங்களுடைய மாற்றங்கள் மூலமா உங்களுக்கு ஏற்பட போகுதுங்க. முதலாவதா பாத்தீங்கன்னா உங்களுக்கு வீரபத்ர ராஜயோகம் கிடைக்க போகுதுங்க. அது என்ன சாமி வீரபத்ர ராஜயோகம் அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல சுக்கிர பகவானும் புதன் பகவானும் சேர்க்க பாத்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய ஒரு 60 நாட்களுக்கு முழுவதுமாகவே இருக்குதுங்க. இந்த இடைப்பட்ட 60 நாட்கள்ல பாத்தீங்கன்னா நீங்க ரொம்ப நாட்களா ஒரு விஷயம் நடக்கணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. ஆனா அது நடக்குமா நடக்காதா அப்படின்னு குழப்பத்திலேயே இருந்திருப்பீங்க. இந்த டைம் இந்த இடைப்பட்ட 60 நாட்களுக்கு நீங்க எதிர்பார்த்த அந்த நல்ல ஒரு விஷயம் அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையில நடக்க போகுதுங்க.
புதுசா ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம்னு இருப்பீங்க, அதுக்கு அமௌண்ட் வராம இருக்கும். சரி என்னடா வேணா விட்டுறலாம் அப்படிங்கிற டைம்ல உங்களுக்கு அந்த அமௌண்ட்டுங்கிறது கிடைக்க போகுதுங்க. இந்த மாதிரி நீங்க ஆசைப்பட்ட விஷயம் எல்லாமே இந்த இடைப்பட்ட நாட்கள்ல கிடைக்க போகுதுங்க. அதற்கு அடுத்து பாத்தீங்கன்னா சனியுடைய வக்ர நிவர்த்தி. சனி பகவான் பாத்தீங்கன்னா தற்பொழுது மீன ராசியில வக்ர நிவர்த்தி அடையிறதுனால அதன் மூலமா உங்களுக்கு இத்தனை நாட்களா மைனஸா மட்டுமே செயல்பட்டு கொண்ட இந்த சனி பகவான் தற்பொழுது முழுவதுமாவே பிளஸ்ஸா மட்டுமே செயல்பட போறாருங்க. அதாவது ஏழரை சனியாக கெட்டது பண்ணுவாருன்னு தற்போது நல்லது பண்ண போறாருங்க. இந்த 2026 முழுவதுமே உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய ஒரு ஆண்டா பார்க்கப்படுதுங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா இத்தனை நாட்களா இரண்டாம் இடத்துல உங்களுக்கு பொருளாதாரத்துல மிகப்பெரிய சிக்கலை கொடுத்துக்கிட்டு இருந்த குரு பகவான் தற்போது இரண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கு போறதுனால பொருளாதாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது விரைவில் உங்க வாழ்க்கையில ஏற்பட போகுதுங்க. அதற்கடுத்து பாத்தீங்கன்னா சுக்கிர பயிற்சிங்க. சுக்கிர பயிற்சியை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவான் மிதுன ராசியில இருக்காருங்க. தற்பொழுது மிதுன ராசியில வக்ர நிவர்த்தி அடையறாதுங்க. இதன் மூலமா 12 ராசிக்காரர்களுக்குமே நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்க இந்த சுக்கிர பயிற்சி காலகட்டங்கள்ல ஏற்பட போகுதுங்க. கடைசியா பாத்தீங்கன்னா ராகு கேது பயிற்சிங்க. ஐயோ ராகு கேது பயிற்சியா சொன்னாவே எல்லாருமே பயப்படுவாங்க. ஏன்னா ராகு கேது பயிற்சி நினைச்சு ஒரு நெகட்டிவான தாட்டு தான் எல்லாருக்குமே இருக்குதுங்க. ஆனா தற்பொழுது பாத்தீங்கன்னா இந்த கேது பகவான் என்ன பண்றாருன்னா உங்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல உடல் சார்ந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது அதிகமா ஏற்பட்டிருந்திருக்குமுங்க. என்ன நோயினே தெரியாது, ஹாஸ்பிட்டல் போவீங்க, 2000 3000 செலவாகும். அடிக்கடி குழந்தைகளுக்கு உடம்பு இளைக்கிறது, அப்பா அம்மாவுக்கு உடம்பெல்லாம் போறது, இந்த மாதிரி உடல் சார்ந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது இந்த 2026 உங்களுக்கு முழுவதுமாவே நிவர்த்தியாக போகுதுங்க. கடந்த காலகட்டங்கள்ல நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு 10,000 ரூபா சம்பளத்துக்கோ 15,000 ரூபா சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலையை குடும்ப கஷ்டத்துக்காக வேற வழியே இல்லாம செஞ்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல நீங்க படிச்ச படிப்புக்கு ஏத்த மாதிரியும், அதாவது பாத்தீங்கன்னா நீங்க பிஇ முடிச்சிருந்தாலும் சரி, எம்காம் முடிச்சிருந்தாலும் சரி, என்ன முடிச்சிருந்தாலும் சரி, நீங்க நினைச்ச மாதிரியே அந்த ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமா கிடைக்க போகுதுங்க. நான் ஒரு 5-6 வருஷமா கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்றேன் சாமி, ஒரு மார்க் பல 2 மார்க் பக்கத்துல இந்த மாதிரி மார்க் கம்மியா போயிட்டு இருக்குது, இந்த வாட்டி ட்ரை பண்ணா வேலை கிடைக்குமா அப்படின்னு நிறைய பேர் கேக்குறீங்க. நிச்சயமா இந்த 2026 உங்களுக்கு நல்ல ஒரு அரசாங்க வேலைக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு பேங்க் எக்ஸாம் ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஒரு பிரைவேட் ஜாப்போ இல்லை ஒரு ஐடி ஜாப்போ, நீங்க எங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படிங்கிறது மேசராசிக்காரங்களுக்கு நிச்சயமா உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. கோர்ட்டு கேஸ்ன்னு ரொம்ப நாட்களா அலைஞ்சிட்டு இருக்கிற நபர்களுக்கு விரைவிலே உங்களுக்கு சாதகமாவே தீர்ப்பு வருமுங்க. சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியுமுங்க. சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதன் மூலமா வருமானம் அப்படிங்கிறது பல வழிகள்ல வருமுங்க. தொழில்ல லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்குமுங்க.
அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேருமுங்க. ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயருமுங்க. உடல் ஆரோக்கியம் மேம்படுமுங்க. சங்கடங்கள் நீங்குமுங்க. மறைமுகமா உங்க தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்திருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காதுங்க. கடந்த காலகட்டங்கள்ல நீங்களும் ஒரு கம்பெனியில இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனியா நினைச்சு வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனா உங்களுக்கு இதனால் வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காதுங்க. ஆனா தற்பொழுது உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேல இருக்கக்கூடிய அதிகாரிகளோட ஆதரவு முதற்கொண்டு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இனி உங்க வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்குமுங்க. அந்தஸ்து நீங்க எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க. இனி நினைச்சது எல்லாமே நடக்குமுங்க. தொழில்ல வியாபார தடைகள் அனைத்தும் விலகுமுங்க. லாபம் அதிகமா கிடைக்குமுங்க. முன்னேற்றம் உண்டாகுமுங்க. வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேருமுங்க. குடும்பத்துல நெருக்கடிகள் விலகுமுங்க. செல்வாக்கு அந்தஸ்து உயருமுங்க. வெளிநாட்டு முயற்சிகள் நீங்க மேற்கொண்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அது வெற்றியவே தருமுங்க. தெய்வ சிந்தனை அதிகமாகுமுங்க. பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்குமுங்க. உறவுகள்ல இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமா விலகுமுங்க. புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழில்ல ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்குமுங்க. முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்குமுங்க. வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபம் கிடைக்குமுங்க. புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பா உங்களுக்கு வெற்றியை தருமுங்க. கடந்த காலகட்டங்கள்ல திருமண நிலை அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா மேசராசிக்காரங்களுக்கு நிறைய பிரச்சனையும் சிக்கலையுமே பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க. இதுல குறிப்பா பாத்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருதுங்க. ஆனா மேசராசியில இருக்கக்கூடிய ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம்ங்க. அடிச்சு புடிச்சு இருந்த வரைக்கும் போனா கூட, நிச்சயதார்த்தம் வரைக்கும் போனா கூட அக்கம் பக்கம் இருக்கிறவங்க தெரிஞ்சவங்கன்னு கெடுத்து விடுறதுக்கு நிறைய நபர்கள் இருக்கிறாங்கங்க. அது மட்டும் இல்லாம ஜாதகத்திலையும் பாத்தீங்கன்னா சுத்த ஜாதகம், ராகு கேது ஜாதகம், செவ்வாய் ஜாதகம் இருக்கிறதுனால திருமண தடை அப்படிங்கிறது ஆண்களுக்கு தான் அதிகமாகவே பாதிப்பு பெற்றிருப்பீங்க. கண்டிப்பா வரக்கூடிய முதல் 6 மாதங்களுக்குள்ள விரைவில் நீங்க திருமண வாழ்க்கைக்குள்ள அடியெடுத்து வைக்க போறீங்க. வாழ்க்கை துணையை இழந்தவங்க மேசராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து 2வது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்துல இருப்பீங்க. அப்படி மறுமணம் பண்ணும்போது சொந்தக்காரங்க தப்பா பேசிடுவாங்களோ, ஊர்க்காரங்க தப்பா நினைப்பாங்களோ, நம்ம கேரக்டர் தப்பா சொல்லிடுவாங்களோ அப்படிங்கிறதுக்காகவே நிறைய பேர் வந்து 2வது திருமணத்தை பத்தி யோசிக்காம இருக்கீங்க. இப்ப இருக்கக்கூடிய பொருளாதார சூழலையும் இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால அந்த சொசைட்டில சர்வை பண்றது ரொம்ப ரொம்ப கடினமுங்க. நீங்க எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையுமுங்க.
குழந்தைய பார்க்காதவங்க, குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிய மேசராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு மேரேஜ் ஆகி 3 வருஷம் ஆகுது, 5 வருஷம் ஆகுது, 8 வருஷம் ஆகுது, நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை, பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, வாரத்துல 3 நாள் கோவில் போய் வழிபாடு செஞ்சு வந்துட்டு இருக்கோம், ஆனா எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்றீங்க. வரக்கூடிய முதல் ஒரு 6 மாதத்துக்குள்ளேயே உங்களுக்கு விரைவில் உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமா நிவர்த்தியாகி நிச்சயம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது விரைவில் உண்டாகுமுங்க. இந்த 2026 காதலிப்பவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்ற ஆண்டாகவே பார்க்கப்படுதுங்க. காதலை வெளிப்படுத்தும் போதும் அந்த காதல் கண்டிப்பா கை கூடுமுங்க. வீட்டுல போக சொல்லும் போதும் பெற்றோர்களே உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளதுங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல கடினமான காரியத்தையும் சுலபமா செஞ்சு முடிப்பீங்க. உங்க எளிமையான பேச்சு திறமையால நீங்க அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்துல உங்க பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியா முன்னேற்றம் வரப்போகுதுங்க. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுதுங்க. மேசராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்க எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்கா கிடைக்க போகுதுங்க. சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்கா உயரப்போகுதுங்க. இதன் மூலமா கடந்த காலகட்டங்கள்ல ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் வரக்கூடிய நாட்கள்ல முழுவதுமாவே நிவர்த்தியாக போகுதுங்க. இந்த 2026 முடியிற இருக்கக்கூடிய அனைத்து விதமான கடன்களையுமே கட்டி முடிக்க போறீங்க. ஒரு பைசா கடன் இல்லாம முழுசுமே கட்டி முடிக்க போறீங்கங்க. அந்த அளவுக்கு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது விரைவிலேயே உங்க வாழ்க்கையில ஏற்பட போகுதுங்க. இந்த 2026 பாத்தீங்கன்னா இந்த உறவுகள் மத்தியில நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா உறவுகள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளும் சிக்கலையும் தரக்கூடிய நபர்களாகவே பெரும்பாலும் கூட இருக்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு தவறான உறவுகள்னு தெரிஞ்சா உடனடியா அந்த உறவுகளை விட்டு விலகி இருப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. இல்லாத பட்சத்துல அவர்கள் மூலமா நிறைய பிரச்சனைகளும் சிக்கல்களும் நீங்க சந்திக்க வேண்டிய வாய்ப்புகள் வருமுங்க. மேசராசிக்காரர்களுக்கு தொழில் மாற்றம் சிந்தனை ஏற்படுற காலகட்டமா இது இருக்குதுங்க. ராசி அதிபதி செவ்வாய் தொழில் ஸ்தானத்துல உச்சம் பெறுவதால இழுபறியா இருந்த முயற்சிகள் இப்பொழுது நிறைவேறுமுங்க. திட்டமிட்ட காரியங்கள் சிறப்பாக நடைபெறுமுங்க. வளர்ச்சியில ஏற்பட்ட தளர்ச்சிகள் அகலுமுங்க. உடலும் மனமும் பொலிவு பெறுமுங்க. பிள்ளைகளால நன்மையும் பெருமையும் உண்டாகுமுங்க. இடமாற்றம், வீடு மாற்றம், ஊர் மாற்றம், வேலை மாற்றம், அவரவர் வயதிற்கும் தேவைக்கும் ஏற்ற மாற்றம் உண்டாகுமுங்க. தொழிலை மேம்படுத்த அல்லது தொழில மாற்றம் செய்ய வங்கி கடன் கிடைக்குமுங்க. ஏழரை சனி உள்ளதால கடமையில கண்ணும் கருத்துமாய் இருக்க வேண்டுமுங்க. தொழில் வியாபார ரீதியான போட்டி பொறாமைகள் ஏற்பட்டாலும் வரவேண்டிய வாய்ப்புகள் தடைபடாதுங்க. உத்தியோகம் சம்பந்தமான பிரச்சனைகள் ஓரளவு நல்ல முடிவிற்கு வருமுங்க. கொடுத்த கடன்கள் வசூலாகுமுங்க. கடன் தொல்லையிலிருந்து இடைக்கால நிவாரணம் உண்டாகுமுங்க. என்றோ வாங்கிய பங்குகள் இப்பொழுது நல்ல லாபத்தை பெற்றுத்தருமுங்க. தினமும் சூரிய நமஸ்காரம் செய்வதால பாவங்கள் விலகுமுங்க.
இனி வரக்கூடிய காலங்கள்ல இருக்கக்கூடிய காலங்கள்ல முற்பகுதி சுமாராகத்தான் இருக்குமுங்க. பிற்பகுதியில வருமானம் திருப்திகரமா இருக்குமுங்க. சிலருக்கு சிறிய அளவுல உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். அதனால உடனே சரியாகிடுமுங்க. குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது பெரியவர்களுடன் கலந்து ஆலோசித்து எடுப்பது நல்லதுங்க. வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கு வாய்ப்பு இருக்குதுங்க. கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. அலுவலகத்துல வேலை சுமை அதிகரிக்குமுங்க. சிலருக்கு எதிர்பாராத சலுகைகள் கிடைக்குமுங்க. சக ஊழியர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்வது அவசியமுங்க. உங்க வேலைகளை மற்றவர்களிடம் ஒப்படைக்க வேண்டாமுங்க. வியாபாரத்துறையில இருக்கிறவங்களுக்கு வியாபாரத்துல லாபம் சற்று குறையத்தான் இருக்குமுங்க. என்றாலும் ஓரளவு திருப்திகரமா இருக்குமுங்க. கடையை விரிவுபடுத்த நினைப்பவர்கள் அதற்கான முயற்சிகள்ல ஈடுபடலாமுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கிற பெண்களுக்கு உற்சாகமும் மகிழ்ச்சியும் தரும் காலகட்டமா இது இருக்குதுங்க. புகுந்த வீட்டு உறவினர்களுடன் ஏற்பட்ட மன வருத்தங்கள் நீங்குமுங்க. இந்த காலகட்டத்துல நீங்க கோபத்தை கட்டுப்படுத்தினா வெற்றி நிச்சயமுங்க. புத்தி கூர்மையுடன் செயல்களை செய்து எதிலும் வெற்றி பெறுவீர்கள். வசதிகளை அதிகரிக்குங்க. மதிப்பும் மரியாதையும் கூடுமுங்க. ஆனா வீண் செலவுகள் உண்டாகுமுங்க. மனதுக்கு பிடிக்காத இடத்திற்கு சென்று வர வேண்டி இருக்குமுங்க. தொழில் வியாபாரம் தொடர்பா பயணங்கள் சென்று வர வேண்டி இருக்குமுங்க. வியாபாரம் தொடர்பான செலவுகள் அதிகரிக்குமுங்க. உத்தியோகத்துல இருப்பவர்கள் வீண் அலைச்சலை சந்திப்பார்கள். குடும்பத்துல இருப்பவர்களோட வாக்குவாதத்துல ஈடுபடாமல் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. கணவன் மனைவிக்கிடையே தேவையற்ற மன வருத்தம் உண்டாகலாமுங்க. மருத்துவம் தொடர்பான செலவும் ஏற்படலாமுங்க. அரசியல் துறையினருக்கு பேசும்போது கவனமா இருப்பது நல்லதுங்க. பெண்களுக்கு புத்தி கூர்மையுடன் செயல்பட்டு காரியங்களை வெற்றிகரமா நீங்க செய்து முடிப்பீங்க. கலைத்துறையினருக்கு வீண் அலைச்சலை தவிர்ப்பது நல்லதுங்க. மாணவர்களுக்கு சக மாணவர்களோடு பழகும்போது கவனம் தேவைங்க. கூடுதல் நேரம் ஒதுக்கி பாடங்களை படிப்பது நல்லதுங்க. அடுத்ததா உங்களோட நட்சத்திர பலன்களை பார்க்கலாமுங்க. முதலாவதா அஸ்வினி நட்சத்திரக்காரங்க. இந்த காலகட்டத்துல வியாபாரிகள் தங்கள் தொழில்ல அமோக வளர்ச்சியும் தாராளமாக லாபமும் பெறுவருங்க. தொழிலதிபர்களும் விறுவிறுப்புடன் செயல்பட்டு நல்ல முன்னேற்றம் காண்பருங்க. புதிய கிளை துவங்கும் திட்டம் வெற்றிகரமாக நிறைவேறும். தனவரவு பெருகுமுங்க. லட்சியங்கள் நிறைவேறுமுங்க. பேரும் புகழும் கிடைக்குமுங்க. வளமான வாழ்க்கை பொற்காலமாக இருக்குமுங்க. ரெண்டாவது நட்சத்திரக்காரங்களாக பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரக்காரங்க. இந்த காலகட்டத்துல அற்புதமான திருப்பங்கள் அவ்வப்போது நிகழுமுங்க. கடல்சார் பொருட்கள், கட்டுமான பொருட்கள், ஆட்டோமொபைல் உதிரி பாகங்கள் வியாபாரம் செய்பவர்கள் வாடிக்கையாளர்களோட ஆதரவால அதிக லாபம் நீங்க பெறுவீங்க. மற்ற வியாபாரிகளுக்கு விற்பனை கூடுவதுடன் அடிக்கடி வெளியூர் சென்று ஆதாயத்துடனும் திரும்புவீங்க. மூன்றாவதா இருக்கக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா கார்த்திகை 1ஆம் பாதம். இவங்களுக்கு இந்த காலகட்டத்துல உத்தியோகஸ்தர்களா இருப்பவங்களுக்கு, அதிலும் அரசு துறையில பணிபுரிபவர்கள் சிறப்பாக செயல்பட்டு பணிகளை குறித்த காலத்துல முடிப்பருங்க. பதவி உயர்வு, விரும்பிய பணி இடமாற்றம் கிடைக்குமுங்க. தனியார் துறையில பணிபுரிபவர்கள் நிர்வாகத்திடம் நன்மதிப்பை பெறுவருங்க. எதிர்பார்த்த சலுகை அனைத்தும் கிடைக்குமுங்க. சக பணியாளர்கள் ஒத்துழைப்பு கிடைக்குமுங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் சொல்ற, நோட் பண்ணிக்கோங்க. 4 மற்றும் 7ங்க. நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் அம்பிகைங்க. பரிகாரம் பார்த்தீங்கன்னா முருகனை அர்ச்சனை செய்து வணங்கி வழிபட மனக்கவலை தீருமுங்க. வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகுமுங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.